Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் நாகப்பழம் தோட்டம். ஆக்சுவலாக இது ஒரு ஃபாரஸ்ட்டு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நாகப்பழம் மரம் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாகப்பழம் மரம் தான். இப்போ நாங்கள் வந்து இங்கே நாகப்பழம் வந்து உலுக்கி பறிக்கலான்னு இருக்கோம். மாமா, இது நாகப்பழம் கொஞ்சம் மேலே ஏறி பறித்து கொடுக்க சொல்லு மாமா.
ஆ தம்பி ஏறா, மரத்தில் ஏறி நாகப்பழத்தை உழுக்குடா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மரத்தில் ஏறி நாகப்பழம் உரிக்க போகிறாங்க.
தேவா அந்த பக்கம் உலுக்கிட்டு அப்படியே இந்த பக்கம் தெரிஞ்சு பாரு, இந்த மரத்தை இந்த கிளைக்கா. ஆ அப்படியா உழுக்குற மாதிரி வா. அந்த சைடு ஃபஸ்ட்டு உலுக்கிட்டு வா. ஆ உழுக்கு. ஆ உழுக்கு உழுக்கு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆ ஆ
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாகப்பழம் என்ன அருமையாக சூப்பராக வந்திருக்கு. ஆக்சுவலாக நிறைய நாகப்பழம் இருக்குது இங்கே. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஃபாரஸ்ட் ஃபுல்லாகவே நாகப்பழம் மரம் தான்.
உழுக்கு உழுக்குடா உழுக்குடா. சூப்பரா சூப்பராக கொட்டுதுடா, உழுக்குடா. சூப்பர்ரா சூப்பர்ரா. கொட்டிட்டுடா. சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா?
மாமா இங்கெல்லாம் இருக்குது பாரு மாமா, இங்கெல்லாம் இருக்குது பாரு.
ம் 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 எங்கடா
இதோ இங்கே இருக்குது பாரு, அந்த காலாண்ட பாரு மாமா. ஐயே,
ஹெட்லைட் கொஞ்சம் வீக்காக இருக்குது.
இங்கே பாரு, காலாண்ட பாரு. ஆ அங்கே தான் பாரு. அப்படியே பின்னாடி திரும்பு. கண்ணு தெரியுதா இல்லையா உனக்கு?
ம்
இங்கே லெஃப்டில் பாரு மாமா. Sir right right, sorry right. ஆ அங்கே தான் அங்கே தான் அங்கே தான் பாரு.
இங்கேயா
அங்கே ஒன்று இருந்து, ஆ அதான் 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 கரெக்ட்.
மண்ணு பழத்தை நான் பக்கமாக எடுத்துக்கிறேன்.
உடைக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு மரத்தில் இப்போ அண்ணா ஏறுறாரு, ஏறி பறிக்க போகிறாரு. மீன் அது உழுக்குனா பழம் எல்லாம் கொட்டும். பார்த்தீங்கன்னா பழம் நல்லா கொட்டியிருக்கு.
ஆ சூப்பர் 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 சூப்பர். ஏய் சூப்பர் சூப்பரோ சூப்பர்.
இந்த மாதிரி இயற்கையான நாகப்பழம் நம்ம எடுத்து சாப்பிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர்லாம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும். இதெல்லாம் நம்ம வந்து சிட்டியில் நம்மலாம் வந்து இதெல்லாம் அவ்வளோ சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி நேச்சரான இடத்துல இந்த மாதிரி நம்ம பறித்து அப்படியே சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். வாங்க நம்ம அடுத்த மரத்தை போயிட்டு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கை கட்டுற தூரத்துலேயே வந்து சின்ன சின்னதாக அழகாக பழம் இருக்குது. அண்ணா பறிங்கண்ணே.
இந்த பக்கம் இந்த பக்கம் வா. இது எடு, அது உள்ளே இருக்கிற எடு.
பாருங்கள் என்ன அழகாக குட்டி குட்டியாக சின்னதாக அழகாக சூப்பராக இருக்குது.
தேவா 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 இருக்கு பாரு மேலே. இந்த வரான் இந்த கல்லில் இருக்குது.
நிஜமாகவே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடமும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
உழுக்காத, கீழே விழுந்த மண்ணாகி போச்சு.
இந்த மாதிரி வந்து நம்ம லைவாக நேச்சுரலாக பறித்து சாப்பிடும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகாக நேச்சராக சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். ஒரு அழகான ஃபாரஸ்ட்டு, ஒரு அழகான ஒரு நாகப்பழம் தோட்டம், அது கூட வந்து நம்ம மக்கள் விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, அந்த பாட்டில் இங்கேயே போடுறது, இது வந்து மக்களாக நாம் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம தான் கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கணும். என்ன தான் கவர்மெண்ட் வந்து எவ்வளவோ விழிப்புணர்வு கொடுத்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கணும். மக்களுக்கும் அந்த ஒரு பொறுப்பு இருக்குது. இது மூலிமா வந்து மக்கள் கொஞ்சம் தயவு செய்து இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாவில் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாகப்பழம் தோட்டம் இல்லை வந்து எந்த தோட்டமாக இருந்தாலும் அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அந்த பாட்டில் அங்கே போடுறது, அங்கேயே உடைக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே இருக்கிற சின்ன சின்ன உயிரினங்களும் நல்லாயிருக்கும். நாம் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே நல்லா இருக்கணும். அதனால் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அவாய்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கை கட்டுற தூரத்துலேயே நாகப்பழம் குட்டி குட்டி நாகப்பழம்லாம் அழகாக இருக்குது. நம்ம அண்ணன் சூப்பராக பறிச்சிட்ருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சிட்டிக்குள்ளே இருந்தால் ரசிக்க முடியுமா சொல்லுங்கள்? இங்கே பாருங்கள், என்ன அழகாக என்ன நேச்சராக, சான்ஸே இல்லைங்க. அதெல்லாம் வந்து அட்லீஸ்ட்டு ஒரு 6 மந்த்ஸுக்கு ஒன்ஸுக்காச்சும் நம்ம வந்து இதெல்லாம் வந்து நேச்சராக நம்ம வந்து இருந்து இந்த மாதிரி நேச்சர் பழங்களில் வந்து பறித்து சாப்பிட்டு இயற்கையாக இருக்கணும். இந்த இயற்கையோடு வாழ்கிறதே ஒரு தனி சுகந்தாங்க.
மாமா, இந்த வெள்ளை நாகப்பழம்லாம் இருக்குன்றாங்களே, அதெல்லாம் இங்கே இருக்குமா?
ம், கண்டிப்பாக இருக்குது. ஆனால் நம்ம தேடி போகணும். ஒவ்வொரு மரமாக பார்த்து தேடி கண்டுபிடிக்கலாம்.
ஓ அப்படிங்களா?
இருக்குது. ம், இந்த பார், கருப்பு நாகப்பழமே
ஓகே. ஆனால் நான் இது வரைக்கும் நான் கருப்பு நாகப்பழம் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
வெள்ளை நாகப்பழம் இருக்குது. நான்லாம் சாப்பிட்ருக்கேன்.
அப்படியா?
நான் வேப்பங்கண்ண காட்டில் இருந்திருக்கு.
நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை மாமா.
நான் வேகமாக இது உங்கள் அப்பா பெரியலே நான் வேப்பங்கண்ண காட்டில் பறித்து சாப்பிட்ருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன மரத்தில் எவ்வளோ நாகப்பழம் இருக்குது. சும்மா சூப்பராக குட்டி குட்டியாக அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாமா போ மாமா, போய் அது மாதிரி பறி மாமா, செம்மையாக இருக்குது.
ம், சரி சரி.
சான்ஸே இல்லை. பார்த்து பார்த்து மாமா, பார்த்து பொறுமையாக இது பண்ணு. பார்த்து மாமா.
ஆ ஆ, சூப்பராக சூப்பர் சூப்பராக சூப்பர்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி மரத்தில் எவ்வளோ நாகப்பழம் இருக்குது பாருங்களேன். சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. இந்த இடமே அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது.
கொட்டுது உழுக்குண்ணா.
அவ்வளோதான், நம்ம பொறிக்கலாம்.
ஆ,
நீ உழுக்கு நம்ம பொறிக்கலாம். ஒரு உழுக்கு உழுக்குங்க.
வேற சரி, அது ஒரு டைம் பாஸ்.
ஏய், இந்த நிறைய கிடக்குப்பா.
நான் எங்கே பேசுகிறேன்?
ஏய், வந்து பொறுப்பு வாப்பா.
நானும் சோறு பேசுகிறேன், அவரும் சோறு பேசுங்க. சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நாகப்பழம் கொட்டி கிடக்கு. நம்ம உழுக்குனதில் ஏகப்பட்ட நாகப்பழம்.
எங்க
செம ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நாகப்பழம் தோட்டம் தான்.
எல்லாம் சொட்டை பழம் தான், ஊதி ஊற்றி எடுக்கணும்.
நல்லா தேவா பேச.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட ஒரு கிலோ கிட்ட நம்மளுக்கு வந்து இப்போ நாகப்பழம் கிடச்சிருக்கு. பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
ம் ம், எடுத்து கொடு.
சாப்பிடுங்க.
பெருசாகுதுன்ட்டு.
டேய்,
கீழே முடிஞ்சு போச்சு இல்லை?
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சாராய வாசனை வந்தால் கூட
நாகப்பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அருமை அருமை அருமை.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. நம்ம வந்து எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் எதுவுமே கிடையாது. மரத்துலேருந்து அப்படியே பறிக்கிறோம், அப்படியே சாப்பிட்றோம்.
ஆமாம்,
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
Real nature.
இதெல்லாம் சொல்லுங்கள். இது வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து நம்ம வந்து எடுக்கலாம். இதெல்லாம் சாப்பிட்ற பொருள் எடுக்கலாம்.
ஆமாம்
மரத்தெல்லாம் இது பண்ணுறதா அது வந்து கடுமையான குற்றம். அது அருமையான பழம், சூப்பர், இயற்கையான ஒரு பொருள், சுகருக்கு முக்கியமானது.
ஆமாம்.
எல்லாம் சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, சுகருக்கு மட்டும்தான் கேட்க நல்ல பழம்.
ஆமாம், செங்கல்பட்டு டோல்கேட்டில் தமா துண்டு போனால் 30 ரூபா நிற்கிறோம். நீங்கள் வந்து இயற்கையாக கிடக்குது.